ஆல்பர்ட் நடந்தது.
கரெக்ட்.
அஜித் சார் கலந்துட்டு வாழ்த்தினார்.
ஆமா.
அதே மாதிரி மறுபடியும் அஜித் சார் கலந்துட்டு வாழ்த்த வாய்ப்பு இருக்கா இனிமேல்?
எங்க அஜித் சார் தான் ப- பிடிக்கவே முடியாது. அவர் ஒரு தனி உலகத்துல வாழ்றாரு இல்லையா?
அண்ணா அண்ணா எனக்கு இந்த குஷியில் எனக்கு மெயின் குஷி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசை. அதை பண்ணிக்கணும்.
பண்ணுவோம் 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 பண்ணுவோம்
ஏன்னா இடுப்பு அழகை எல்லா அழகும் ரசிக்க தெரிஞ்சவங்க, ஒரு மனைவியின் அழகை ரசிக்க தெரியாதா?
பண்ணுவோம் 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 சார்.
நிலான்னு போட்டிருக்கீங்க பட்டம், அது யார் கொடுத்தது?
இல்லை, நானாக தான் கொடுத்தேன். அது ஒன்றும் அதாவது என்ன அப்படின்னா, ஒரு மூன் என்பது ஒரு ஒரு அழ ஒரு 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 அழகான ஒரு ஒரு விஷயம். நம்ம எல்லாருக்குமே ஒரு கூலாக இருக்கும் இல்லையா? மூன் என்பது ஒரு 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 ஸ்வீட்டான ஒரு விஷயம். அந்த அதனுடைய ஒளியை வந்து நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு வார்ம்த் கொடுக்கக்கூடிய ஒரு ஒளி. ஸோ அது வந்து ஒரு ஒரு நியூ ஆக்ட் ஆக்டராக அவங்க இன்ட்ரடியூஸ் ஆகும் பொழுது அவங்களுக்கு அப்படி ஒரு பேர் கொடுக்கலான்னு எனக்கு தோணுச்சு.
படத்துல அதே போல ஓப்பனிங் ஷாட்டே வந்து கிளைமேக்ஸை காமிச்சிருப்பீங்க.
ஆமாம்.
ஏன் பழைய படங்கள் சில படங்களை காட்டியிருப்பாங்க, ஆனா இது தைரியமா கிளைமேக்ஸே ஓப்பன் பண்றேன் அப்படின்னு வச்சது அவர் ப்ரொடியூசர் ஏதாவது சொன்னாரா?
இல்லை, என்னன்னா சார் எப்பொழுதுமே சப்போர்ட்டு தான். அவர் வந்து ஏன்னா ஒரு ஒரு விஷயம் நல்லா இருக்கும் பொழுது அவருக்கு வந்து அவர் எதிர்த்து சொல்ல போகிறது இல்லைல்ல. நல்லா இருக்கிறதுக்கான சப்போர்ட்டாக நல்ல நல்ல விஷயங்கள் சப்போர்ட்டாக கொண்டு வர்றார் வழியே அதை எதிர்த்து அவர் சொல்ல போகிறது இல்லை. இப்போ என்னன்னா நான் நேரேட் பண்ணும்போது உங்களுக்கு படமே அப்படியே படம் பார்க்குற மாதிரியே சொல்லிடுவேன் கதை. அதனால அவங்களுக்கு வந்து அந்த டவுட் வராது.